புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தொடங்கி வச்ச மாவட்டம் தூத்துக்குடி. தூத்துக்குடி மாவட்டத்துல மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள். அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் எஸ் பி சண்முகநாதன், கடம்பூர் ராஜு, சீதா செல்லப்பாண்டியன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கட்சி பணிகளை சிறப்பா செய்யறாங்க. தூத்துக்குடி மாவட்டத்துல தூத்துக்குடி, திருச்செந்தூர், ஓட்டப்பிடாரம், விளாத்திக்குளம், கோவில்பட்டி, ஸ்ரீவைகுண்டம் ஆறு தொகுதியில நாலு தொகுதியில திமுக ஜெயிச்சிருக்காங்க. கோவில்பட்டி தொகுதியில இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுல அதிமுக எம்எல்ஏ ராதாகிருஷ்ணன் இருந்தாரு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினொன்னு, இரண்டாயிரத்தி பதினாறு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மூன்று தேர்தல்ல அடுத்தடுத்து ஹேட்ரிக் வெற்றி பெற்றாரு கடம்பூர் ராஜு. அதிமுக ஆட்சியில அமைச்சரா இருந்து பல சாதனை படைச்ச கடம்பூர் ராஜு இந்த தடவையும் தன்னோட வெற்றியை உறுதி செய்ததால கோவில்பட்டி தொகுதியில திமுகவுக்கு வேட்பாளர்களே கிடையாது. எப்ப தேர்தல் வந்தாலும் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கி விட்டுருவாங்க. அதாவது தமிழக தேர்தல் வரலாற்றுல ஒரு தடவை கூட திமுக ஜெயிக்காத தொகுதி கோவில்பட்டி. அந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு அதிமுக பக்கம் தான் இருக்கு. தூத்துக்குடியில எம்பியா இருக்கும் Kanimozhi வந்ததுக்கு அப்புறமா அந்த மாவட்டத்துல திமுகவுல யார் இருக்காங்கன்னு பேர் வெளியில தெரியாத அளவுக்கு ஒரே தலைமைக்கு கீழே வெளியில தெரியாம இருக்காங்க கட்சிக்காரங்க. கட்சியில எத்தனை வருஷம் வேலை செஞ்சாங்க, கட்சிக்காக எப்படியெல்லாம் உழைச்சாங்கன்னு பாக்குறத விட Kanimozhi எம்பிக்கு போஸ்டர் ஓட்டுனாங்களா, சுவர் விளம்பரம் செஞ்சாங்களான்னு பார்த்து பார்த்து கட்சி பதவி கொடுக்கிற மாவட்டம் தூத்துக்குடி. தூத்துக்குடி எம்எல்ஏ கீதா ஜீவன் அமைச்சரா இருக்கிறாங்க. திருச்செந்தூர் எம்எல்ஏ அனிதா ராதாகிருஷ்ணன் அமைச்சரா இருக்காங்க. ஆனா தூத்துக்குடி வளர்ச்சிக்காக அமைச்சர்களும் எதுவும் செய்யல, Kanimozhi எம்பியும் ஊர் மக்களுக்காக எதுவுமே செய்யல. விளாத்திக்குளம் திமுக எம்எல்ஏ மார்க்கண்டேயன் தன்னோட மணல் கொள்ளை சொத்துக்களை காப்பாத்திக்க திமுகவுல அடைக்கலம் புகுந்தாரு. மணல், சோலார், காற்றாலை, பட்டாசு ஆலைகள்னு சொத்து சேர்க்கறதுல குறியா இருக்கும் மார்க்கண்டேயன் விளாத்திக்குளம் மக்களுக்காக எந்த நன்மையும் செய்யல. அதிமுக ஆட்சியில நாகலாபுரம், நாகம்பட்டி இரண்டு அரசு கலைக்கல்லூரிகள் விளாத்திக்குளத்துக்கு வந்துச்சு. மீனவர்களுக்கும் பல்வேறு நலத்திட்டங்கள் கிடைச்சிச்சு. சாலை வசதிகள் செஞ்சு கொடுத்தாங்க. ஆனா திமுக ஆட்சியில காற்றாலைகளும் பட்டாசு ஆலைகளும் மட்டும்தான் வந்திருக்கு. தூத்துக்குடி எம்எல்ஏ கீதா ஜீவன் அமைச்சரா இருந்தாலும் தொகுதியில உள்ளூர் மக்களுக்கு எந்த வேலை வாய்ப்பும் கிடைக்கல. புதுசா கம்பெனிகளை திறந்தோம்னு விளம்பரம் செய்யும் திறனற்ற முதல்வர் ஸ்டாலின் ஆட்சியில தூத்துக்குடி மக்கள் அந்த கம்பெனில டீ கடை வைக்கிறது கூட அனுமதி கிடையாது. எல்லாமே திமுக கான்ட்ராக்ட் வேலை மட்டும்தான். ஓட்டப்பிடாரம் தொகுதியில எம்எல்ஏ சண்முகையா மேல ஏகப்பட்ட புகார்கள். திமுக எம்எல்ஏ மேல திமுக ஒன்றிய செயலாளர்கள், பஞ்சாயத்து தலைவர்களே கொத்து கொத்தா புகார்கள் சொல்லி சோசியல் மீடியாக்கள் மூலமா திமுகவை காலி பண்ணிட்டாங்க. ஸ்ரீவைகுண்டம் தொகுதி Congress M L A Amirtharaj photo shoot, video shoot இருந்தா போஸ்ட் கொடுக்கறதுக்கு மட்டும்தான் ஊருக்கே வருவாராம். காங்கிரஸ்க்கு சீட் கொடுக்க கூடாதுன்னு திமுகவுல கடுமையான போராட்டம் நடக்குது. திருச்செந்தூர் தொகுதியில அனிதா ராதாகிருஷ்ணன் அமைச்சரா இருந்தாலும் அடுத்த தேர்தலுக்கு போட்டி போடுவாரா இல்ல அமலாக்கத்துறை கேஸ்ல ஜெயிலுக்கு போவாரான்னு பெரிய எதிர்பார்ப்போட தூத்துக்குடி திமுக நிர்வாகிகள் காத்துட்டு இருக்காங்க. தூத்துக்குடி மாவட்ட திமுகவுல கீதா ஜீவன் அணி, ஜோயல் அணி, அனிதா ராதாகிருஷ்ணன் அணி, என் பி ஜெகன் அணி அப்படின்னு பல அணிகள் இருக்கிறதால திமுகவுக்கு பெரிய பாதிப்பு காத்திருக்கு.
AIADMK பொதுச் செயலாளர் edappadi k.palaniswami Thoothukudi மாவட்டத்துல மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்திருக்கு. ஆளுங்கட்சி மீதான அதிருப்தி, திமுகவோட உட்கட்சி சண்டை காரணமா தூத்துக்குடி மாவட்டத்துல நாலு தொகுதியில வெற்றியை உறுதி செஞ்சிருக்கு அதிமுக. அடுத்த இரண்டு தொகுதியிலையும் வெற்றிக்கு நெருக்கத்துல அதிமுக கூட்டணி இருக்காங்க. அதிமுக, பாஜக, பாமக வலுவான கூட்டணி பலத்தோட ஒட்டுமொத்த தூத்துக்குடி மாவட்டத்தை தட்டி தூக்க காத்திருக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.